இராணுவத்தினர் எல்லா பொருட்களும் எடுத்து கொண்டு வரையினோம். பாருங்க, இதில் பாருங்க, சுழிச்சு கொண்டு வந்து வருதுன்னா பேக்கு திரட்டாம். இல்லை வார ஆக்கள் இடம் பார்த்தீங்கன்னா வந்து போல என்ன?
தண்ணி மேலால பாஞ்சிருக்கு 3-4 அடி.
விளங்கல நிலநடுக்கம் வந்த மாதிரி எரியுமோ. இராணுவத்தினர் எல்லா பொருட்களும் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்களுடைய இந்த பரந்தன் சந்திலிருந்து நாங்கள் அந்த என்ன புளியம்பொக்கணைக்கு போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாலம் உண்டு சரியா. அந்த பாலம் வந்து அப்படியே வந்து இந்த தண்ணியால் வந்து பாருங்கோ இப்படி வந்து அப்படியே உடைஞ்சு சிதறடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி எல்லாரும் பார்க்கறதுக்கு வந்திருக்கணும். நேற்று வந்து சரியா 29ஆம் தேதி நவம்பர் ஒரு இரவு போல் இந்த பாலம் வந்து உடைஞ்சுதாம். இப்போ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்குவரத்து செய்யலாது. இது வந்து ஒரு பிரதான ஒரு முக்கியமான ஒரு வீதி உண்டு. நாங்கள் அங்கே அந்த பரந்தன் டவுன்ல இருந்து அப்படியே வந்து என்ன இந்த புதுக்குடியிருப்பு டவுனுக்கு போகிற ஒரு முக்கியமான ஒரு ரோடு இதான். சரியாக வந்து 9 கிலோமீட்டர் வரும். நாங்கள் பரந்தன் சந்திலிருந்து புளியம்பொக்கணை ரோடுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக 9 கிலோமீட்டரில் வந்து இந்த பாலம் இருக்குது. எல்லாரும் பாருங்க வந்து பார்த்து பண்ணிக்கணும். இலங்கை இராணுவத்தினர் வந்து பாருங்கோ எல்லாரும் வந்து வந்தோம் நிற்கணும். அப்படியே ஃபுல்லாக உடைச்சி போச்சா? இல்லை அப்படியே ஃபுல்லாக உடைச்சி போச்சா என்ன? அப்படியே ரெண்டு பாதையுமே வந்து ப்ளக் பண்ணியாச்சு. அதாவது பிறந்ததுலேருந்து நாங்கள் வந்து இப்போ புதுக்குடியிருப்பு போகிற பாதையும் ஃபுல்லாக வந்து எல்லா ஆக்களை மறைச்சிருக்குது பாருங்க. வந்தா நடந்து தான் வரணும். இராணுவத்தினர் எல்லா பொருட்களும் எடுத்துக்கொண்டு வரையினோம். அங்கே போகலாம், அங்கே அங்கே போகலாம், அங்கே ஆ கேட்டு போகலாம். இருக்கா என்னண்டு வராங்க, கேட்டு போவோம் இருக்காள் இல்லைங்களா? ஆ இதில் போகலாம் வேணாம். இங்கெல்லாம் போய் பார்ப்போம். இந்த பாருங்க எப்படி உடச்சிருக்குன்னு. இதோ ஒரு வண்டி வாகனம் போயிருந்தால் சரி அது என்ன. மீட்பு பணி ஆக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாருங்க வந்து தண்ணி கேனில் வந்து கொண்டு போயினோம். நிலநடுக்கம் வந்த மாதிரி எரியுமோ? ஆ ஓ நிலநடுக்கம் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அப்படியே இல்லைங்களா?
ஒரு வாகனம் வருது என்ன?
அதான் அதான் நல்ல வேலை. ஒரு பஸ் வண்டி வந்திருந்தால் சின்னாக்கள் யாராவது ஏற்றி கொண்டு வர பஸ்கள் வண்டி வந்திருந்தால் சரி, அதை உடைச்சி அவங்க தப்பிடுவாங்க.
ஊருக்கு தண்ணி போகுதா?
சின்னாக்கள் சரி.
வீடு ஊரில்
இது ஊர்களுக்குள்ள வந்து கொடுக்கறதுக்கு ஆக்களுக்கு இந்த ஸ்கூலில் இருப்பின ஆக்கள் அவையில் கொடுக்கறது போல இருக்கு.
வெள்ளம்.
ம் இங்கால ஒரு கொஞ்ச தூரம் நடந்து போய் பார்ப்போம். சரியா? பாருங்க என்ன மாதிரி வந்து இடம் இருக்குன்னு சொல்லி. உண்மையா நடக்கவே எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்கெங்க முறிஞ்சு முறிஞ்சு கீழே விழுதோ தெரியான்னு சொல்லி. அப்படியே இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை காடாக காய்ச்சடிக்குது. அப்புறம் தண்ணி எப்படி ஓடுதுன்னு இருந்தா என்ன ஓமா ஓடுதுன்னா.
மழை பெய்ய
ஆனால் இதெல்லாம் வந்து யாருக்கு எங்கே கொண்டு வரீங்க?
இது இப்போ அங்கே இருக்கிற மாமுக்கு கொண்டு
முகாமில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன யார் இப்போ யார் தாரது இதெல்லாம் வந்து உங்களுக்கு?
இது உலகமான வந்து
உலக மாநாடு ஒன்றியம்னு சொல்லி.
அந்த
அந்த தேசிய
ஆ ஓகே ஓகே. அப்போ நாங்கள் அப்படி அங்கால போயிடலாம் என்ன? அப்போ என்னண்டு அங்கால போகிறாங்க, புதுக்கடியில் போகிறாங்க, போவினம் இதால
இதால் அப்போ தான் போகிறாங்க.
பிள்ளைங்கள வண்டி வாகனம் ஒன்றும் போகாது.
இவிடத்தால் தான் போகணும். இல்லை வண்டியில் வாகனம்
அப்போ வேறு பாதை ஒன்றும் இல்லையே போகிறதுக்கு.
தெரியாது. நாங்கள்
என்ன மாதிரி வந்து இருந்தா இதுக்குள்ள இறங்கினா சரி, இப்போ ஃபுல்லாக ஆளை இடிச்சுக்கோ அப்படியே கொண்டு போயிடும். ம் அதுக்கு ஒரு சுழிமே இருந்தா பாருங்க, இதில் பாருங்க, ஒரு சுழிச்சு கொண்டு வந்தா வருதுன்னா அது என்ன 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 இது ஒரு சுழிமே இருந்தா பார்த்தீங்களா? இருந்தா பார்த்தீங்களா? இதில் வந்து பெருசாக யாரும் நிற்க வேண்டாமா. ஏன்னா அவ்வளோ சேஃப்டி இல்லை, வேறு சேஃப்டி இல்லை. இதில் வார ஆக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்து தெரியாமல் வந்து வந்து பார்த்துட்டு போயிடும். சில பேர் தெரியாது என்ன நடந்தது உடஞ்சேன்னு சொல்லி. எவ்வளோ சிரமப்படுங்க என்ன. நாங்கள் நீ சுற்றி தான் பெறணும். இடம் அப்படிதான்
இப்படி மெயின் ரோட்டுகள் இப்படி இப்படி வெள்ளம் வர்றது, வெள்ளம் வர்ற வழக்கம் தான்.
ரோட்டை உடைக்கல, நான் எப்படி ரோட்டை உடைக்கல, வெள்ளம் வந்துருக்கும்.
மெயினாக ஏறி பாயும் கொள்ளும்.
அதான் அதான்
ஆனால் இப்படி உடைக்கு இப்படி ரோட்டுகள் பிளாக் ஆகி போனதில்லை.
விளங்கா ஏன்னா ஒன்றுமே செய்யலை. இந்த முறை எங்கால வந்து மழை கூடுதான். நாங்கள் யாழ்ப்பாணம் பக்கம் பெரும்பாலும் காற்று கூட நான் மழை குறைவு. இங்கே உலகத்துக்கு மழை பெஞ்சிருக்கேண்ணா.
மழை இங்கே ஒரு மேல் மழை, வவுனியா மாங்குளம் மேல் மழை தான் இங்கே வர்றது.
ஓ அதான் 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 எல்லாம் இரணமாடு குளத்து தண்ணிலாம் திறந்த உடனே எல்லாம் அப்படியே அடிச்சு கொண்டு வந்திருக்கும் அப்படி ஃபுல்லா.
மழை குறைவு. கட்டு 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 தான் காரணம்.
என்னண்டு கட்டு என்ன அங்கால காட்டு தான் உடச்சிருக்கு தானே?
அந்த இந்த கட்டு தான் காரணம்.
ஓ இந்த இதே மாதிரி கட்டு வந்து அரிச்சு கொண்டு போயிருக்கானே.
கீழால அரிச்சு, கீழால அரிச்சு,
ஓ பிள்ளைங்களே.
இந்த இது வச்சு இந்த கட்டு இருக்கல்ல, இந்த
ஓ
கீழால அரிச்சு.
கட்டு திருடி போச்சு.
இந்த காட்டு தான் பிரட்டி போடுது என்ன? தண்ணியின் தாக்கத்தால அப்படியே பிரட்டி.
அப்படி உருட்டி இருக்குது. ஆனால் அதுன்ற கட்டின்ற அவன் பிள்ளையா விஷயம் தான். இல்லாட்டி என்னண்டு கட்டத்து போது
அதானே
அவன் எஸ்டிமேட் வந்து 10 வருஷம் உண்டா, 10 வருஷத்துக்காக சரி.
என்ன 10 வருஷத்துக்கு ஒரு பாலம் கட்டுறேன்னா,
10 வருஷத்தால சரியா?
இல்லை இல்லை, இது கூட, இது 10
10 வருஷத்துக்கு ஒரு பாலம் கட்டுறா கூட.
அதானே.
வருஷம் இல்லை, இது கூட இல்லை.
ஓ இது கூட என்ன?
10 வருஷத்துக்கு ஒரு பாலம் கட்டுறதா
ஏ இல்லை, அப்படி இல்லை, இது கூட.
ஓ அதான் அதான்
அவன் 20 வருஷம் தான் சும்மா உதாரணம் சொன்னா, 20 வருஷம் என்றால் அவன் எப்படிங்கிறது என்ன பொருளும் அப்படிதான்.
உண்மை.
இருந்தாலும்
இதில் வேறங்க ஒரு அக்கா ஒரு வந்து போகிறா. இராணுவத்தர் வந்து சரியான பாதுகாப்போட வந்து கூட்டிகிட்டு போயினோம். அங்கால இருக்கிறாங்க போல என்ன. இவைக்கெல்லாம் தெரியாது தெரியுமோ?
அதான் அதுக்குள்ளே மாறிக்கிறி விழுந்தா சரி அதை. ஆனால் சரியான சேஃப்டியை தான் பார்த்து கூட்டிகிட்டு போயிடும், அதனால் பிரச்சனை இல்லை. பேக்கு திரட்டாம்.
இந்த கட்டு வந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்துருக்கும்.
ஹலோ
இந்த கட்டு தூரத்துக்கு வராது. எப்படியும் தண்ணி வந்து அரிக்காம இருக்கும்.
ஹலோ.
ஏனையா பாலத்துக்குள்ள மண்ணையை கொட்டி விட்டுருக்காங்க, தண்ணி கிட்ட போகாம.
ரைட், போயிட்டான்.
சைட்டுக்கடாப்பா தண்ணி அரிக்காம கருங்கல். அடுத்த முறை நீங்க வாங்க. அடுத்த முறை இன்ஜினியர்
உண்மையாக வந்து எங்கண்ட இலங்கை இராணுவத்தினருக்கு வந்து உண்மையாக பெரிய ஒரு நன்றி சொல்லலாம். என்ன எப்படி இரவு பகல் பார்க்காம கொள்ளாமல் வேறங்க எப்படி செயற்படணும்னு சொல்லி மக்களுடைய உயிரை வந்து தங்கண்ட உயிரை பணியம் வச்சு செய்யணும்.
முல்லைத்தீவு ரூட் நேசர்
இராணுவத்தினோட கடமை வந்து அவ்வளோத்துக்கு என்ன சொல்கிறது, ஒரு கண்ணியமாக செயற்படணும்.
கண்ணியமாக செயற்படணும்.
என்ன மக்களே, இன்னும் ஒரு பாதை வந்து ஃபுல்லாக வந்து உடைச்சிருக்காம். அது வந்து பாலம் இல்லை, ரோட்டு. அந்த இடத்தையுமே போய் பார்ப்போமா? அதன்னா சொல்லுங்க அந்த வீடியோவில் எங்களுக்கு சரியா எந்த எதுக்கிட்ட வந்து இருக்கு?
மூணாம் கூட்டாளி அந்த பாம்பு மூணாம் மேக்கால்.
முரசு மோட்டு நாலாம் மூன்றாம் பாய்க்கால் பாமாடி ரோடு.
மூணாம் மேக்கால் பாமடி ரோடு இருக்கும்.
ஓ ஓமா, வடகாசி திரும்புது.
பாமடி ரோட்டுக்கு ஆஞ்சநேயர் கோயில் திரும்ப வட்டாட்சி அந்த ரோட்டில் ஃபுல்லாக ரோட்டு ஃபுல்லாக அரிக்கும்.
ஓ, ரோடு ஃபுல்லாக அடிச்சு போட்டு வந்து என்ன? ஓகே ஓகே, சரி, அங்கே போய் பார்ப்போமா? என்ன என்ன சொல்கிறது, இப்போ பாலம் வந்து உடைஞ்சேன்னு சொல்கிறது வந்து அது ஒரு நார்மலான விஷயம். இப்போ அந்த அண்ணன் சொன்னார், அது வந்து ரோட்டு சாதாரணமாக வந்து இப்போ மக்கள் வந்து நடமாடுற ஒரு போக்குவரத்து ரோட்டு வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து கடல் தண்ணி வந்து எப்படி வந்து அடிக்குமோ அதே மாதிரி வந்து இந்த வெள்ளம் வந்து ஃபுல்லாக வந்து அரிச்சு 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 அப்படியே வந்து உடைச்சி போட்டுதான். அந்த பாலத்தை போய் பார்ப்போமா? வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. பாருங்கோ, இந்த மக்களுண்ட போக்குவரத்து இந்த ரோட்டு வந்து எப்படி வந்து இந்த தண்ணியால் வந்து அப்படியே அரிச்சு அரிச்சு உடைஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் நல்லா சுற்றி தான் வந்த நாங்கள் இதால் வந்து பாருங்க யாருமே போயிடலாம் தடையன்னு சொன்னவேல். இப்படி நாங்கள் வந்தோம்னு சொல்லி சொன்னால் அதில் பாருங்க, இந்தா இப்போவே நாங்கள் பார்க்கவே நார்மலாக தெரியுது. இங்கே பாருங்க, இதான் ஒரு ரோட்டா, சாதாரண ஒரு போக்குவரத்து வீதியை பாருங்க. இந்த அப்படி அப்படி அரிச்சு அரிச்சு தண்ணி அப்படியே ஃபுல்லாக உடஞ்சி போட்டு நான் நிற்கிற இடத்துலையே பார்த்தீங்கன்னா நிற்க பயமாக இருக்குது, உடஞ்செறிஞ்சு விழுதறியான்னு சொல்லி அப்படியே சரியா ஒவ்வொருத்து பாருங்க அப்படி அரிச்சு போச்சு. ஏன்னா வேறு எந்த வாகனமும் போயிடாது. இது ஃபுல்லாக பாருங்க தண்ணி நிற்குதா, இந்த இடமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக நிரம்பி அப்படி தண்ணியில் வந்து இருக்குது. என்ன மாதிரி அங்கால நல்லா பெரிய ஒரு உடைப்போண்டா. இதுலேயே சும்மா நார்மலாக வந்து இப்போ கணக்கை வந்து இப்படி உடச்சி கொண்டு வருதாம். இதெல்லாம் வந்து இன்றைக்கு காலையில் வந்து இப்படி இருக்கு இல்லையாமா. இன்றைக்கு 30ஆம் தேதி நவம்பர், இதுக்கு முன்னே தான் உடைச்சேன்னு சொன்னவேல். ஆனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செல்ல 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 அப்படியே ரோட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மெல்ல மெல்ல அப்படி உடச்சி கொண்டு போகணும்னு சொன்னவேல்.
இங்கே வேறு வந்தா இந்த இடத்தால எப்படி தண்ணி இல்லாமல் வந்து போகும்னு சொல்லி இந்த இடத்த பார்க்கவே உண்மையாக பயமாக இருக்கு தெரியுமா? ஓ கடவுளே, இதெல்லாம் சரியா எல்லாம் துவம்சம் பண்ணி விடுது. அதில் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ரோட்டு அப்படியே ஃபுல்லாக இல்லையா? என்னண்ணா அதெல்லாம் அப்படி ஃபுல்லாக ரோட்டே இல்லை போல. அப்படியா பாதை அப்படியா? எப்போ உடைச்சது இது வந்து? இன்றைக்கு நேற்று உடைச்சது வந்து.
தான் கிடைச்சிருக்கு.
ஆ ரைட் ஓகே. இதெல்லாம் வந்து என்ன இப்படி அரிச்சு அரிச்சு
இதெல்லாம் தண்ணி மேலே பாஞ்சிருக்கு.
மேலால பாஞ்சு தண்ணியில் வந்து அப்படியா? கடவுளே, இந்த வர இந்த தண்ணியில் வந்து அப்படியே நிரம்பி அப்படியே மேலால பாஞ்சு தான் வேற இந்த ரோட்டால மேவி அப்படியா? அதான் அந்த உடைப்பு. சரியா அந்த நிலநடுக்கம் மண் சரி வந்து அப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். பார்க்கலாம், பார்க்கறது பாருங்க வரைக்கும் எவ்வளோ பேர். இந்த பாதான் புள்ள வந்து பாருங்க அப்படியே ஃபுல்லாக உடைஞ்சு போயிருக்குது. இப்போ நிறைய பேர் ரெண்டு பாக்கினம்.
இது அங்கே விட இங்கே தான்
இந்த பாருங்க, ஆமாம் எப்படி பிளந்து போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த வீதி வந்து என்னன்னு சொல்றது, என்ன பேர் வீதி? இந்த வீதிக்கு வட்டகச்சிக்கு போகிறது என்ன? எந்த சந்திலிருந்து வட்டகச்சிக்கு போகிறது இது? விளங்கல?
kilinochchi டவுன்லேருந்து வட்டாட்சிக்கு போகிறோம்.
கோயந்தங்காட சந்தி.
ஓ கோவிந்த காலத்துலேருந்து.
ஓகே, கோயந்தங்காட சந்திலிருந்து அப்படி இந்த வட்டகச்சிக்கு போகிற வீதியை பார்த்தீங்கன்றால் அப்படி இந்த வெள்ளம் அந்த ரோட்டுக்கு மேலால் ஏறி உடைஞ்சு போட்டுதான். இதெல்லாம் சரியான ஆழமாக இருக்குமா? ஆமாம். இப்போ என்னென்ன மக்களால் போகிறது கஷ்டம். இதுக்குள்ள வேறு அங்கால கொஞ்சம் போய் நிற்கணும். யாரும் போயிடல, அறிவோம் யாருமே போயிடல.
அதனால போல.
இந்த பாதையில நீ என்னென்ன போகிறேன்னா ஃபுல்லாக உடைப்பு தானே அப்படியே. இதான் நாங்கள் இப்போ பார்க்க வந்தோம். நாங்கள் இந்த இடத்துல நிறைய பேர் நிற்கிறோம் பாருங்களா.
எல்லாம் என்னத்துல போட போறீங்க?
நாங்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து ஃபுல்லாக நாங்கள் பருத்தில் இருக்கிறது இதுக்குன்னு வந்து நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் இந்த இதெல்லாம் அப்படியே இந்த மரத்தையே அப்படியே பிரடி போட்டு தெரியுமோ?
ஆ, இது எடுக்கவா?
இந்த மரத்தை பாருங்க. டேஞ்சரா தெரியுமோ? ஆ
வைரங்குண்ட மரத்தை பிரட்டி போட்டு அப்படியே
அதான் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான மரத்தையே அப்படியே அடியோட அப்படியே பிரட்டி தள்ளிரு கண்டால் அதான் யானை வந்து தள்ளினா இப்படி பிறலும் அதே மாதிரி தான்.
அந்த பிரட்டின
இதே பாருங்க அப்படியே அப்படி அரவாசி ரோட்டு அப்படி இல்லை, அரவாசியும் இல்லை. அப்படி போனால் முக்கால்வாசிக்கு தெரியுமோ? ஏன்னா ஒரு 75% ரோட்டு அப்படியே ஃபுல்லாக இல்லை. இதில் ரெண்டு பார்க்கலாம் பாருங்க வந்தா.
முறுக்கி முறுக்கி இஞ்சலாம்.
ஆ வா பாரு பாரு.
இது முறுக்கி பஞ்சலாம். இஞ்சலாம் இஞ்சலாம்.
இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படியே இதில் நின்றாலே சாதாரணமாக நார்மலாக இதில் நின்றாலே உடைக்கும் தெரியுமா? அப்படியே கீழே அப்படியே போரியா போயிட்டு அப்படியே நிற்கிற சேஃப்டியே இல்லை.
இதால நடந்தா சரி, என்ன சின்ன இரவில் அப்படியே போயிடும்.
ஆ ஓ விளங்கல, நடந்தால் அப்படி கீழே போக வேண்டிய.
கீழே போயிடும்.
ஆனால் இதில் விழுந்தால காப்பாற்றலாம், இது பிரச்சனை இல்லை.
ஓ இரவில் இரவில் வந்தா எவ்வளோ வரும்?
அங்கெல்லாம் பக்கம் இரவில் வந்தால் சரி, வண்டி வாகனம் வந்தால் அப்படி கவுண்ட் விடும் புள்ள அப்படின்னு பார்க்குறதுல மெரியணும். நீங்களாம் எந்த ஊரோ? இந்த ஊரா?
நாங்கள் வட்டக்கச்சி கிளிநொச்சிலான் இருக்கிறோம்.
ஆ, கிளிநொச்சியில் வந்து இப்படி ஒவ்வொரு வருஷமும் தண்ணி வாரதா அம்மா வீலி?
வீட்டை போத்தான் வந்து நாங்கள்
இல்லை
இப்படி பாரு.
இப்படி வரல என்ன?
மேலே பாயும். இது இப்படி ஒரு காலம் இருக்கு.
இப்படி ஒரு ஆள் இல்லை என்ன? நான் நினைக்கிறேன் இப்போ நேற்று முந்தின நாளாக இதுக்கு மேலால தண்ணி பாஞ்சிருக்கு போல என்ன?
தண்ணி மேலால பாஞ்சிருக்கு, 3-4 அடி தண்ணி பாஞ்சிருக்கு. அதால இந்த இவ்வளோ அரிச்சிருக்குது எல்லாம்.
ஓ என்ன இவ்வளோ மேரிச்சிருக்கு. இல்லாட்டி இப்படி உடைக்காத ஒரு ஆளாம் வந்து.
இப்படி உடைக்காது. அங்கே அந்த தொங்கல்ல இருந்து இதெல்லாம் பாஞ்சிருக்கு.
ஓ
நான் நினைக்கிறேன் ஒரு 5 அடி 3-4 அடிக்கு மேலே பாஞ்சிருக்கு.
பின்ன 4-5 அடி கூட அப்படி இவ்வளோதுக்கும் பாஞ்சிருக்குது. கடவுளே. சரி ஓகே, நன்றி. ஓகே.
இந்த மரம் எல்லாம் பிரட்டாது பாருங்க, என்ன பிரட்டிருக்கு.
ஓ அப்படி இப்படி அடியோட பின்னாடி இருக்குது பின்ன.
எப்படி மழை பெஞ்சது?
அதான் இந்த இங்கே இடங்களை பாருங்க, இதெல்லாம் பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடக்கெல்லாம் என்ன ஒரு வடிவான இடங்கள், இயற்கையால் சரி ஃபுல்லாக எல்லாரும் செல்வி எடுத்து பாருங்க. ஃபன் பண்ணினோம் மாரிகிரி ரோடு உடைஞ்சி விழணும், மண் சரியுமே தான் இருக்கும் ப்ராவு. ஓகே நன்றி. ஓகே ஓகே சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கள்ட கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த பரந்தன் கண்டாவளை அந்த ஊரில் வந்து இருக்கிற அந்த பாலமும், மற்றது இந்த வட்டக்கச்சிக்கு வந்து உள்ளால வந்து போகிற இந்த ரோடும் வந்து எப்படி வந்து இந்த மழையால் வந்து பாதிக்கப்பட்டு இந்த வெள்ளமெல்லாம் வந்து அப்படி அரிச்சு உடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஆடிருப்பேன். கண்டிப்பாக வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இதால் போக்குவரத்து செய்யக்கல பாதுகாப்பான முறையில் செய்யுங்க. ஏன்னா வந்து இதுவும் சேஃப்டி இல்லை, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். என்னால் இப்போ நாங்கள் நிற்கிற ரோட்டு கூடி அடுத்த மழை வந்துச்சுன்னால் என்ன நடக்குமென்னு சொல்லலாது. அந்த முறையில் எல்லோரும் கவனமாக இருங்கோ. அப்புறம் இதோட முடிப்போம். அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.